ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. மனுஷங்கள்லையும் யாரும் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்க. எனக்கு நல்லவங்களா தெரிகிறவங்க உங்களுக்கு கெட்டவங்களா தெரியலாம், உங்களுக்கு நல்லவங்களா தெரிகிறவங்க எனக்கு கெட்டவங்களா தெரியலாம். அண்ட் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு நல்லவங்களா இருந்தால் மட்டும் போதும். ஓகே, அண்ட் நம்மளோட எண்ணங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள பாதிக்காமல் நம்ம நடந்துக்கிட்டால் போதும். நம்ம எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் அதுக்கு ஒரு கான்சிக்வன்ஸ் இருக்கும். இந்த பாதையில் ஏ பாதையில் போனால் ஒரு டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகும், பி பாதையில் போகணுன்னா ஒரு டெஸ்டினேஷன் ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் அதோட கான்சிக்வன்சஸ் இருக்கும். நம்ம தான் முடிவு பண்ணுறோம், நம்ம தான் அந்த பாதையில் போகிறோம், அதுக்குண்டான பின்விளைவுகள் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையான தன்மையோடையும் தெளிவான மனசோடையும் நம்ம போனால் மட்டும் போகிறோம். வேறு எதுக்காகவும் யோசிக்க தேவையில்லைங்க. அண்ட் நம்ம கீதையிலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், நல்லவன் கெட்டவன் அப்படின்றதுலாம் இல்லை, துரியோதனனும் நான் தான், அர்ஜுனனும் நான் தான், தர்மரும் நான் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, எதுலேயுமே வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு இல்லை, எல்லாமே கடவுள் வந்து உள்ளேருந்து தான் நடத்துகிறாரு. அப்போது வந்து நம்ம தான் என்ன பேதம் பார்க்குறோன்னா, இவன் ஹீரோ, இவன் வில்லன், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இந்த விஷயம் செஞ்சால் இது நல்லது, இப்படி செஞ்சால் இது கெட்டது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம தான் அதை பாகுபாடு பார்க்குறோம். பட் இதெல்லாமே இயற்கையோட விளையாட்டு. அதை இந்த நேரத்தில் இப்படி பண்ணணும் அப்படின்றது வந்து ஆல்ரெடி எழுதி வைக்கப்பட்ட விதியாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து இதை பற்றியெல்லாம் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு, இல்லை நம்ம பண்ணினது ஏதாவது தப்பாக போயிடுச்சுன்னா அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு உட்காரணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே ஆல்ரெடி எழுதப்பட்ட விஷயம், இப்படி தான் நடக்கணும்னு நம்மளுக்கு மீறின சக்தி ஒன்று முடிவு பண்ணுது. ஸோ நம்ம வந்து அந்த சக்தியை மீறி எதுவும் பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ணுறதை தவிர. அண்ட் அது என்ன நடந்தாலும் நம்மளுக்கு நல்லதாக தான் நடக்குன்ற நம்பிக்கை மட்டும் ஆழமாக வச்சுக்கிட்டா போதும். சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க சாமியை நம்பலாம், சாமி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குது அப்படின்ற நம்பிக்கையோட நம்மளுக்கு எது நடந்தாலும் நல்லதாக தான் நடக்குது, நடக்குன்ற நம்பிக்கையோட செய்கிற ஒரு ஒரு காரியமும் அமேசிங் மேஜிக் கொடுக்குற ரிசல்ட்ஸு டெய்லி நம்ம பார்க்கலாங்க. இதை இனிமேல் நோட் பண்ணி பாருங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.